புதுச்சேரியில் கோடை விடுமுறை முடித்த மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பாராட்டு விழா நடைபெற்றது. புதுச்சேரி பாரதி வீதியில் இயங்கி வரும் soft move dance studio, Rickshaw Mama foundation, Eeram foundation, JC Pondicherry metro, VOC முன்னாள் மாணவர்கள் ஹியூமானிட்டி ட்ரஸ்ட் மற்றும் yours lovingly dance studio, smooth Michael dance ஆகியோர் இணைந்து கூல் சம்மர் கேம்ப் நடத்தப்பட்டது. ஜூன் 3, 2024 வருடம் மாலை 7 மணி அளவில் பாரதி வீதியில் அமைந்துள்ள soft move dance studio வளாகத்தில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பம்சமாக ஓடி விளையாடி கூடு விளையாடு என்ற மைய கருத்தை வலியுறுத்தி 35க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு நடனம், வாய்ப்பாட்டு, யோகா, கைவினைப் பொருட்கள், தமிழ் பாரம்பரிய விளையாட்டு, வரலாற்று சுற்றுலா என மாணவர்களுக்கு கற்பிக்கப்பட்டன. ஏழை எளிய மாணவர்களுக்கு மாஸ்டர் ஜான் மைக்கேல் தலைமையில் சிறப்பான பயிற்சிகள் அளிக்கப்பட்டன. இதற்கு துணையாக செல்வி கலை நிலா, யோகா பயிற்சியான சி ஜான் பீட்டர், பிளஸ்மா நடனத்தை மில்லர் மாஸ்டர் ஆகியோர் சிறப்பாக மாணவர்களுக்கு கற்பித்தனர். நிகழ்ச்சியில் சிறப்பம்சமாக மாணவர்களுக்கு காலை சிற்றுண்டி, மதிய உணவு, போக்குவரத்து வசதி ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக வழக்கறிஞர் ஐயனார் கலந்து கொண்டு மாணவர்களை வாழ்த்தி பேசினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ரிக்ஷா மாமா foundation John Peter, Eeram foundation Yesudas, JCM Sivaselvi president JC metro, T Arumugam president VOC முன்னாள் மாணவர்கள் trust, Y Miller YLDA, Kevin Sabari SM dance studio, John Michael soft move dance academy ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி வாழ்த்து பேசினார்கள். நடைபெற்ற கோடை முகாமின் தன்னார்வலராக திருமதி மரியசெல்வி, திருமதி ரீட்டா, திருமதி காயத்ரி, திருமதி பிரமீளா, செல்வி கலைநிலா ஆகியோர் மேலான ஒத்துழைப்போடு சிறப்பாக நடைபெற்றன. இந்த கோடை முகாமின் சிறப்பம்சமே தமிழர்களின் பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் சிறப்பான ஒழுக்கத்தையும் கற்றுத்தந்தது மட்டுமல்லாமல் மாணவர்கள் தீய பழக்க வழக்கங்களுக்கு ஆளாகாமல், செல்போனுக்கு அடிமையாகாமல், படிப்பு மட்டுமே அல்லாமல் திறமைகளை வளர்த்து கொள்ளும் விதமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் சிறப்பாக இந்த கோடை முகாம் நடைபெற்றது என ரிக்ஷா மாமா ஃபவுண்டேஷன் ஜான் பீட்டர் தெரிவித்தார். கலந்து கொண்ட அனைவருக்கும் சாஃப்ட் மூவ் டான்ஸ் அகாடமி சார்பில் நன்றி தெரிவிக்கப்பட்டது. நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
பேரும் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. பெரியவங்க போறது பொன்னாடை போர்த்தி சமைக்கலன் அவங்க வந்து பொன்னாடை போர்த்தி அவர்களை வருகை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு புகைப்படம் எடுத்துக்கோங்க. அவர்கள்.
மரிசெல்வி மேடம் கொஞ்சம் இந்த கையேச்சி நின்னுங்களேன், ஏஞ்சி நின்னுங்க. இப்போ பெரிய பிள்ளைங்க தானே. ஓகே, கை தட்டி டன் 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 மியூசிக்லாம் போடலையா மாஸ்டர்? டன் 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 டன். பார்த்துப்பா பார்த்துப்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜேசி அமைப்புல மெட்ரோ அமைப்புல இருந்து வந்திருக்கக்கூடிய மற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். எனவே அவர்கள் பொன்னாடை போற்றி மகிழ்வது மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு நமக்கு முக்கிய காரணமா இருக்கக்கூடிய சென்ட்ரு சென்ட்ரு இந்தாம்மா இந்தாம்மா மாஸ்டர் கொடுமா, வா மாஸ்டர் கொடு. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பாக நடைபெறுவதற்கு காரணமா இருக்கக்கூடிய ஜான் மைக்கேல் மாஸ்டர் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. கைத்தட்டி உற்சாகப்படுத்திய பெற்றோர்கள் மாணவர்கள்லாம் வாங்க, மாணவர்கள்லாம் பாய்ஸ் மட்டும் வாங்க, மேடைக்கு வாங்க. அப்படியே சென்டரா நில்லுங்க. அங்க நில்லுங்க. நிறைய பரிசு கொடுங்க. அங்க பாருங்க, போட்டோவை பாருங்க. அஸ்பர் அஸ்பர் அக்காவை தள்ளாத.
வாரணத்து நாயகா வலம்புரி விநாயகா, வாரணத்து நாயகா வலம்புரி விநாயகா, ஓம் சக்தி சிவன் அணைக்கும் வல்லவை விநாயகா, ஓம் சக்தி சிவன் அணைக்கும் வல்லவை விநாயகா, கருணை சேருபாகரா கார்த்திகேய சோதரா, கருணை.
இந்த கோடைக்கால விழாவை பொறுத்த வரைக்கும் நம்மலாம் ஒண்ணுமே தெரியாது. அவங்க என்ன அனுபவிச்சாங்கன்னு அவங்க கிட்ட தான் கேட்கணும். அவங்க எப்படி இருந்தீங்க, எப்படி இருந்தீங்க இந்த கோடைக்கால விழா? எல்லாமே சொல்லி கொடுத்தாங்களா?
வருகை தவம் கொண்டிருக்கின்ற அனைவருக்கும், அனைத்து மழலை செல்வங்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். எல்லாரும் சம்மர் அப்படின்னு உடனே எல்லாரும் ஹில் ஸ்டேஷன் போக கழிக்கலான்னு பிளான் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு சிலர் மட்டும்தான் அந்த கூட வந்து இங்கே எப்படி கூலா கொண்டாடுறதுன்றத இந்த மாதிரி ஈவெண்ட் மூலயமா நிறைய கற்றுக்கிறாங்க. டெஃபினட்டாக நாங்கள் இவங்களெல்லாம் அப்ரிஷியேட் பண்ணியே ஆகணும்.
திருவள்ளுவரால் நமக்கு கிடைக்கப் பெற்ற அரிய அரிய குறள் திருக்குறள் மூன்று பிரிவுகளை கொண்டது. அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால்.
எப்படிங்கிறீங்க சொல்லுங்க.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறேன்.
ரொம்ப படும். நகையும் உகையும் கொல்லும் சினத்தின் பகையும் உளவோ பிற. எவ்வுதுறைதுலகம்.
நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாஃப்ட் டான்ஸ் மாஸ்டர் இருக்கார் இல்லையா, அவருடைய ஸ்டூடெண்ட் நான். அவர்கிட்ட நான் டான்ஸ் கற்றுக்கிட்டேன். இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துக்கிறீங்க, என்னை கெஸ்ட்டாக உட்கார வச்சுக்கிறாரு. அவருடைய.
எல்லாருக்குமே தெரியும் நினைக்கிறேன். இனிமேல் இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கும் நல்ல ஒரு விஷயமா தெரியும் நினைக்கிறேன். ஏற்கனவே இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கும் அவரை பற்றி தெரியும். இன்னும் அடுத்தடுத்த பிள்ளைங்களை வந்து இன்னும் அடுத்த லெவலில் மாஸ்டர் கொண்டு போவார்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. மாஸ்டர் வந்து ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மாஸ்டர், இந்த குழுவில் பயணிக்கும் யாரெல்லாம் வந்து இந்த கேம்பை வந்து எடுத்து நடத்தின டீச்சர்ஸ் எல்லாருக்குமே வந்து மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எப்பயுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் காட்டுற ஒரு ஒரு வழி தான் இந்த அளவுக்கு கொண்டு போக முடியும்.
மகிழ்ச்சியா குழந்தைகளுக்கு? மகிழ்ச்சியா? எல்லாரும் மகிழ்ச்சியா? யோகிதா மகிழ்ச்சியா? ஹாப்பியா? சரி, ஓகே. குழந்தைகள் அனைவரும் நன்றி சொல்லிட்டு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வாங்கிட்டு போகணும். அதுவே சிறந்த பண்பாடு. அடுத்தது சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் சேர்ந்து.
பாடுங்கடா என்ன சுத்தி ஐயனாரு வெட்டு கத்தி. பாட போறேன் என்ன பத்தி கேளுங்கடா வாய பொத்தி. பாடுங்கடா என்ன சுத்தி ஐயனாரு வெட்டு கத்தி. பாட போறேன் என்ன பத்தி கேளுங்கடா வாய பொத்தி.
நம்ம குழந்தைகிட்ட போனோம், குழந்தைகளுக்கு நம்மளால ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு சிறப்பாக அவங்க கேம்ப் ஆரம்பிச்சிருந்து முடியிற வரைக்கும் இந்த நிகழ்வுல கலந்துருக்காங்க. ரீட்டா அக்கா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியும் பாராட்டுகளையும் உங்களுடைய சாஃப்ட் மூவ் டான்ஸ் அகாடமி சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கு இந்த நிகழ்ச்சியை வழங்கி கொண்டிருப்பது JC India, Eeram foundation, Rickshaw Mama foundation, S media, smile dance studio, Michael, VOC முன்னாள் மாணவர்கள் இணைந்து வழங்க இந்த நிகழ்ச்சியை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். சிறப்பாக செஞ்சிருக்காங்க. எப்பொழுதும் சமுதாயத்திற்கு தொண்டாற்ற வேண்டும், நம்மளால் முடிஞ்சது ஏதாவது செய்ய வேண்டும் என்று எப்பொழுதும் சொல்லிக் கொண்டே இருப்பார். அந்த வகையில் அவருக்கு நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுடைய சிறப்பான பணியை வந்து செய்திருக்காங்க. அவருடைய master soft move dance academy சார்பாக அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்குவதில் அன்போடு அழைக்கின்றோம். நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சிறப்பாக அவருடைய பங்களிப்பு அளித்ததற்காக மாஸ்டர் நம்முடைய ஜான் மைக்கேல் மாஸ்டர் சார்பாக அவர்களுக்கு பாராட்டுகளையும் நினைவு பரிசு வழங்குவதில் குழந்தைங்கள்ட்ட எப்பயுமே கனிவா இருப்ப கலையக்கா அவர்களுக்கு நம்ம கண்டாக்டா தோட்டத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள்லாம் வாங்க, கூட வாங்க. அக்காவுக்கு சிறப்பு செய்ததில் அக்கா அங்க பாருங்க குழந்தைங்கள்லாம் வந்துட்டாங்க. கிஃப்ட் பரிசு பொருளோடு அவரை கௌரவிப்பதிலே டான்ஸ் அகாடமி நம்ம மகிழ்ச்சி அடைகிறது, மற்ற மகிழ்ச்சி அடைகிறது.